குறிப்பாக ரமலானில் யாரையாவது பற்றி புறம் பேசினால் உங்கள் நோன்பும் நோன்பின் பலனும் அழியும் என்றார்கள் நபிகள் நாயகம். ரமலானில் மற்றவர்களை பற்றி குறை மட்டும் பேசிடாதீங்க, பேசிவிட்டால் உங்கள் நோன்பின் பலன் அழிந்து போகும். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்தார், வந்து சொன்னார், பாபா இந்நாள் உங்களை பத்தி குறை சொல்றார், புறம் பேசுறார். அப்படியா? சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போய் நல்ல நிறைய பலகாரம் அது இதெல்லாம் வச்சு ஒரு தட்டுல வச்சு அவர்கிட்ட நான் கொடுத்தான்னு கொடுத்துருங்கன்னாங்க. அவர் வந்தவர் சொன்னாரு, நான் சொன்னது உங்களுக்கு விளங்குச்சா? ஏதோ உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்ச மாதிரி அன்பளிப்பு தரீங்களே, புறம் பேசுறார், உங்களை பத்தி தான் குறை பேசிக்கிட்டே இருக்கிறாருன்னு. ஆமாப்பா, அதுக்கு தான் இதை எழுதி வச்சிருக்கேன், இது சாப்பாடும் இருக்குது, உயர்ந்த பொருள் வச்சிருக்கேன், கொண்டு கொடுத்துருங்க. அந்த கடிதத்தோடு அதை கொண்டு கொடுத்தா அதை திறந்து பார்த்தா அவங்க எழுதியிருக்கிறாங்க, நீங்க எனக்கு உங்களுடைய உயர்வான அ- அமல்களை அனுப்பி வச்சிருக்கீங்க, அதுக்கு பகரம் நான் செய்ய முடியாது, இருந்தாலும் என் தகுதிக்கு நான் அன்பளிப்பை அனுப்பினேன் என்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒருவர் மற்றவங்களை பத்தி புறம் பேசுறாங்களோ குறை சொல்றாங்களோ, குறை சொன்னாங்க புறம் பேசுனாங்களே, அவங்க நல்ல அமல்களை பேசப்பட்டவர்களின் பட்டியலில் அல்லாஹ் எடுத்து எழுதி விடுவான். அதனால நீங்க யாரையாவது பத்தி பேசுனீங்கன்னா உங்க நோன்பினுடைய நன்மை அவருக்கு போயிடும், உங்க நோன்பினுடைய பலனை நீங்க இழந்துருவீங்க.
குறிப்பாக ரமலானில் யாரையாவது பற்றி புறம் பேசினால் உங்கள் நோன்பும் நோன்பின் பலனும் அழியும் என்றார்கள் நபிகள் நாயகம். ரமலானில் மற்றவர்களை பற்றி குறை மட்டும் பேசிடாதீங்க, பேசிவிட்டால் உங்கள் நோன்பின் பலன் அழிந்து போகும்.
அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்தார், வந்து சொன்னார், பாபா இந்நாள் உங்களை பத்தி குறை சொல்றார், புறம் பேசுறார். அப்படியா? சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போய் நல்ல நிறைய பலகாரம் அது இதெல்லாம் வச்சு ஒரு தட்டுல வச்சு அவர்கிட்ட நான் கொடுத்தான்னு கொடுத்துருங்கன்னாங்க. அவர் வந்தவர் சொன்னாரு, நான் சொன்னது உங்களுக்கு விளங்குச்சா? ஏதோ உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்ச மாதிரி அன்பளிப்பு தரீங்களே, புறம் பேசுறார், உங்களை பத்தி தான் குறை பேசிக்கிட்டே இருக்கிறாருன்னு. ஆமாப்பா, அதுக்கு தான் இதை எழுதி வச்சிருக்கேன், இது சாப்பாடும் இருக்குது, உயர்ந்த பொருள் வச்சிருக்கேன், கொண்டு கொடுத்துருங்க. அந்த கடிதத்தோடு அதை கொண்டு கொடுத்தா அதை திறந்து பார்த்தா அவங்க எழுதியிருக்கிறாங்க, நீங்க எனக்கு உங்களுடைய உயர்வான அ- அமல்களை அனுப்பி வச்சிருக்கீங்க, அதுக்கு பகரம் நான் செய்ய முடியாது, இருந்தாலும் என் தகுதிக்கு நான் அன்பளிப்பை அனுப்பினேன் என்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்னன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யார் ஒருவர் மற்றவங்களை பத்தி புறம் பேசுறாங்களோ குறை சொல்றாங்களோ, குறை சொன்னாங்க புறம் பேசுனாங்களே, அவங்க நல்ல அமல்களை பேசப்பட்டவர்களின் பட்டியலில் அல்லாஹ் எடுத்து எழுதி விடுவான். அதனால நீங்க யாரையாவது பத்தி பேசுனீங்கன்னா உங்க நோன்பினுடைய நன்மை அவருக்கு போயிடும், உங்க நோன்பினுடைய பலனை நீங்க இழந்துருவீங்க.